Suzlon Energy கொஞ்ச நாளாகவே மார்க்கெட்டில் ரொம்ப ஹாட் ஸ்டாக். ரொம்ப குறைஞ்ச விலையிலேருந்து இன்றைக்கி அதிகரித்து இன்றைக்கி நிறுவன மதிப்பை twenty three thousand two hundred fifty crores அளவுக்கு வளர்த்துருக்கு. சும்மா இல்லைங்க, இதை யூஸ் பண்ணி கம்பெனி ஒரு Q I P பண்ண போகிறாங்க. அதன் மூலமாக ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் அவங்க ரைஸ் பண்ண போகிறாங்க. இந்த கியூஐபியை மேனேஜ் பண்ணுறது I C I C I securities. August second வீக்கில் இந்த நியூஸ் வருது. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் பணம் ரைஸ் பண்ண போகிறாங்க. ஒரே ஆண்டுக்குள்ளே இது செகண்ட் Q I P. போன வருஷம் அக்டோபர் மாதம் ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் ரைஸ் பண்ணாங்க சுஸ்லான். அதில் பாதி பணத்தை கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணாங்க. இன்றைக்கி இந்த கம்பெனியினுடைய நெட் டெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் இருக்குது. ஸோ அந்த டெட்டை குறைக்கிறதுக்கு தான் இந்த இஷ்யூ அப்படின்னு சுஸ்லான் சொல்கிறாங்க. ஸோ கடனை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி வளர முடியும் அப்படின்னு பார்ப்பாங்க. மார்க்கெட் வேல்யூ அதிகமாக இருக்கும்போது ஈக்விட்டி விற்கிறது அவங்களுக்கு சுலபமாக இருக்குது அப்படிங்கிறது தான் கணக்கு. கணக்கு தப்புமா?